ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா பகல் சாப்பாடு செய்ய போகிறோம். இறைச்சி, கோழி, முட்டை. இன்றைக்கி வந்து நம்ம வந்து செய்வோம். அதனால் அதெல்லாம் ஒன்றுமே ஆக்கலை. சும்மா ஃப்ரீயாக ஒன்றுமே போடாமல் நம்மக்கிட்ட இருக்க பொருட்களை வச்சு பிரியாணி செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்து வச்சுருக்கேன். புதினா கீரை, மல்லிக்கொலை, கருவேப்பிலை அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா மூணு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூடு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா தயிர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம் செலட் செய்கிறதுக்கு. அப்போ இன்றைக்கி தான் இன்றைக்கி சாப்பாடு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் உரித்து கழுவ போகிறோம். வெள்ளைப்பூடெல்லாம் உரிச்சிட்டு நல்லா நல்லா பொடிசாக அரிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு வெட்டிக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு எல்லாம் எடுத்துகிட்டு வெங்காயம் எல்லாம் வெட்ட போகிறோம். வாங்க இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் எல்லாம் உரிக்கிறோம். வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா உரிச்சிட்டு கெரட் சீவுறது இருக்கு இல்லையா, அதுலேயும் சீவலாம். அப்படி இல்லைன்னா இந்த அரியிறது இருக்குது தானே, அந்த கத்திலையும் அரிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிரைண்டர்லேயும் போட்டு நீங்கள் வெட்டிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி செஞ்சுக்கிங்க. நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால், பூடெல்லாம் நல்லா சீவிட்டு கெரட் சீவுறது அதில் வந்து நான் சீவ போகிறேன். சீவிட்டு அதுக்கு பிறகு தாய்ச்ச வச்சு என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பூசைக்கு போயிட்டு வந்திருக்கோம் கோயிலுக்கு. இன்றைக்கி சனிக்கிழமைனால போயிட்டு நெய் விளக்கெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்திருக்கோம். அதனால் இன்றைக்கி நம்ம வந்து மச்சம் சாப்பிடக்கூடாது. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து மரக்கறி பிரியாணி, மரக்கறி பிரியாணி இல்லை, அது சும்மா வெத்து பிரியாணி, ஒன்றுமே போடலை. பிரியாணிக்கு தேவையான எல்லா சாமானமும் போட்டு சும்மா அரிசியை கழுவி அதில் வச்சு இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி சாப்பாடு. ஓகேவா? நாங்கள் சாப்பிட்டதும் இல்லாமல் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னால் நீங்களும் வந்தால் கட்டாயம் நாங்கள் சமைச்சி தருவோம். கட்டாயம் பாருங்கள். பார்த்துட்டு சும்மா பிரியாணி செய்ய தெரியாது அப்படின்னு சொன்னால் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவே இருக்கும். என்ன அத்திபன் அத்திபன் பிரியாணி உங்களுக்கு பிடிக்குமா?
பிரியாணி பிடிக்காதவங்களும் இருக்காங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை சாப்பாடு புட்டு. புட்டை வச்சு வச்சுட்டு தான் கோயிலுக்கு போனோம். இப்போ தான் வந்தோம். கோயிலேருந்து வந்து புட்டை சாப்பிட்டு அதுக்கப்புறம் பிரியாணி. இப்போ ஒரு ஒரு ஹவரில் ரெடி பண்ணிடுவேன் பிரியாணி. அதுக்கப்புறம் பிரியாணி சாப்பிட வேண்டியது தான். வெங்காயம் கட் பண்ண போகிறோம். வெங்காயத்தை அப்படி நல்லா உரிச்சிட்டு நல்லா நீட்ட நீட்டமாக வெட்டிக்கிங்க. நல்லா பொடிசாக வெட்டிட்டு எப்படி எண்ணெயில் போடுறதுன்னு சொல்லியும் நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன, இப்போ அவசரத்துக்கு யாரும் அவசரத்துக்கு சமைக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்படியெல்லாம் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு அதுக்கெல்லாம் கூட போடணும். பார்த்திங்கன்னா எல்லாம் உரித்து வச்சுருக்கத ஆர்த்திபன் காமிக்கிறார். நல்லா காமிங்க, அப்போ தான் எல்லாம் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் உரிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு பெரிய வேலையே இல்லை. சட்டியை வச்சாச்சு, எல்லாம் வெட்டி போட்டதெல்லாம் வதக்கிட்டு தேவையான சாமானங்கள்லாம் போட்டு அரிசியை கொட்டி தம் போட்டு இறக்கிட வேண்டியது தான். பாருங்கள், தக்காளியை வந்து இப்படி வெட்டிக்கிங்க. இந்த நீட்ட நீட்டமாக வெட்டிக்கிங்க. வெட்டிட்டு அதே மாதிரி கட் பண்ணிக்கிங்க. என்ன வெங்காயத்தையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்டும் வந்து உதவி செஞ்சு கொடுக்குறாரு. ஏன்னா லேட்டாகிடுச்சுன்ட்டு. பார்த்திங்கன்னா அவர் மல்லிக்கொலை, புதினா கீரை அதெல்லாம் ஆஞ்சி கொடுக்குறாரு. இப்படித்தான் ஒவ்வொரு வீட்லேயும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு ஒய்ஃபுக்கு வந்து இப்படி இப்போ அவதி அவதியாக சமைச்சிக்கிட்டு இருக்கேன், இப்படி ஒரு உதவி செய்யணும்னா எல்லா வீடியோ பார்க்குற நம்ம நண்பர்களெல்லாம் இப்படி உங்களோட ஒய்ஃப்மாருக்கும் வேலை செஞ்சு கொடுங்க. இப்போ அவரும் ஊபரோட போகணும், இருந்தாலும் அவர் எனக்கு ஒரு உதவியாக வந்து இந்த கீரைகளை மட்டும் அரிஞ்சு கொடுக்குறாரு. ஏன்னு கேட்டால் லேட்டாகிடுச்சின்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் எல்லா வீட்லேயும் உங்கள் உங்கள் ஹஸ் ஒய்ஃப்மாருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த துண்டை வந்து எடுத்துக்கணும். வெங்காயம் வெட்டைக்கில் இந்த மேலே துண்டை வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் வெங்காயம் வெட்டி வெட்டி தாச்சியில் போட்டு வதக்கிக்கல அந்த வெங்காயம் வந்து தனித்தனியாக வரும். இந்த கொண்டை இருக்கு இல்லையா மேலே, அதை வந்து வெட்டாமல் வெட்டினோம்னா அந்த வெங்காயம் வந்து பிரியாது.
என்ன கேட்டால் எங்கள் கேமராமேனுக்கு பசி அவசரமாக சமைக்க சொல்லிட்டாரு. அதான் கொஞ்சம் அவ அவசரமாக சமைச்சிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம வீட்டில் டெய்லியும் மற்ற ச சாப்பாடு தான் ஆக்குவோம், மீன் கோழி அப்படி. இன்றைக்கி வந்து சும்மா பிரியாணி ஆக்குறோம். ஏன்னு கேட்டால் கோயிலுக்கு போயிட்டு வந்தனால லேசான வேலை தான். எல்லாம் வெட்டி வச்சிட்டோம்னா லேசான வேலை தான். இதை பார்த்தீங்களா, சொன்னேன் தானே, இந்த இந்த துண்டை வந்து இப்படி வெட்டி எடுத்துருங்க. ஒரு சில வீட்டில் வந்து இதெல்லாம் வெட்டியும் விட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அநியாயமாக போகுது வெங்காயம் அப்படிம்பாங்க. எனக்கெல்லாம் நிறையவே அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் அப்படித்தான் வெங்காயம் வெட்டுவேன். யாரெல்லாம் இப்படி வெங்காயம் வெட்டுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி இதெல்லாம் அப்படியே வச்சு வெட்டுவீங்களா, இதெல்லாம் வச்சு வெட்டலாமா அப்படின்னு சொல்லி அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இந்த இப்படி வந்து நல்லா கெரட் சீவுறதில் சீவிக்கிட்டுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மெஷினில் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா உரலில் போட்டு இடிக்கிறதா இப்படி செஞ்சோம்னா இப்படி தான் வரும். ஆனால் நல்லா சோறெல்லாம் வெந்து வரைக்கல நல்லா பூண்டெல்லாம் கரைஞ்சிரும். ஒரு சில வீட்டில் வந்து சின்ன பிள்ளைங்க வந்து இஞ்செல்லாம் நச்சு போட்டால் சாப்பிடாதுங்க. ஆனால் இப்போ நம்ம செய்ய போகிற பிரியாணியில் வந்து இதெல்லாம் ஒன்று கூட அப்படி முழுசு முழுசாக இருக்காது, எல்லாம் அரிசியோட அரிசியாக அப்படியே எல்லாம் இதாகிரும், மிக்ஸ் ஆகிரும். பிள்ளைங்க வந்து எதையுமே வீசாமல் சாப்பிட்ருவாங்க. சின்ன பிள்ளைங்க இருந்தால் அப்படி செஞ்சு கொடுங்க. ஏன் மல்லி கொல்லையை பார்க்குறீங்களோ? பார்த்தீங்களா, இப்படி மல்லியை வந்து க இது பண்ணி வச்சுக்கிங்க, கட் பண்ணி வச்சுக்கிங்க. வச்சுட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு பொடிசாக அரியுங்க. அரிஞ்சிட்டு அப்புறம் நம்ம வதக்கைக்கில் எப்படி வதக்குறோன்னு சொல்லி அதையும் நம்ம வந்து காமிப்போம். பாவம் அவசர அவசரமாக ஆர்த்தி பண்ட் ஐயா வந்து வேலை செஞ்சு கொடுக்குறாரு. ஒவ்வொருத்தரும் இப்படியே வேலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். வேறு எந்த நாளும் வேலையெல்லாம் செய்ய மாட்டார். இன்றைக்கி தான் வந்து லேட்டாகிடுச்சின்ட்டு செஞ்சு கொடுக்குறாரு.
ஏன்னா எங்களோட கேமராமேன் மேட்சுக்கு போகணுமா, கிரவுண்டுக்கு லேட் ஆகிட்டான்.
ஆமாம், ஆர்த்திபன் மெச்சுக்கு போகணுமா, அதனால் டக்குன்னு சமைங்க அப்படிங்கிறாரு. இந்த இன்னொன்று என்னன்னீங்கன்னா, சமைக்கிற வேலைக்கு வந்தோம்னா டக்குன்னு அந்தந்த வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படி அப்படியே சட்டி பானையெல்லாம் கழுவிட்டோம்னா நம்ம சட்டி பானையெல்லாம் குமியாது.
சட்டி பானையெல்லாம் நிறைய சேராது, அப்போ நமக்கு வேலையும் லேசாக இருக்கும். பாருங்க, அப்படி மல்லிகையும் புதினா கீரையவும் இப்படி போட்டு நல்லா பிணைஞ்சி கழுவிடுங்க. ஏன்னு கேட்டால் சரியான மண் இருக்கும். கழுவிட்டா அதுக்கு பிறகு வெட்டுறேன்னா வெட்டிக்கிங்க. அப்போ உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி செய்யுங்க. நம்ம என்னன்னா அரிய போகிறோம். கீரை அரிகிற மாதிரி சின்னதாக நல்லா பொடிசாக அரிஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். இந்த பிரியாணி வந்து எனக்கு எப்படி செய்ய தெரியும்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு வந்து நான் வெளிநாட்டில் இருக்கும்போது நான் இருந்த வீட்டில் வந்து ஒரு முஸ்லீம் முஸ்லீம் ஃப்ரெண்டு ஒன்று இருந்துச்சு. அவங்க தான் இது வந்து சொல்லி கொடுத்து எனக்கு இந்த பிரியாணி செய்ய தெரியும். மற்றபடி நான் அது ஃபோன்லேயே இதுலேயே பார்க்கல. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு, என்னோடய ஃப்ரெண்டு பேர் வந்து ரசீனா, முஸ்லீம் ஃப்ரெண்டு ஒன்று. அதுதான் அப்படி பிரியாணி செய்யும். அப்போ அதை பார்த்தே நானும் பிரியாணி செய்ய கற்றுக்கிட்டேன். ஃபோன் அப்படிலாம் நான் பார்த்து பழகலை. பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து வச்சு வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இதை கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இன்னுமே சமைக்கிற வேலை தான். அரிசியை கழுவியாச்சு, எல்லாம் வதக்கிட்டு எல்லாம் கொட்டி அரிசியை கொட்டி பிரியாணியை இறக்கிட வேண்டியது தான். அதுக்கு ஒரு செலட் ஒன்று செய்யணும். பார்த்திங்கன்னா கேஸ் பற்ற வச்சிட்டோம், சட்டியை வைக்க போகிறோம். பாருங்கள், இது வந்து என்ன எண்ணெய் ஆத்திபன், மலபார் எண்ணெய் அப்படின்னு சொல்லி ஒரு கொக்கோனட்டில் செஞ்ச ஒயில் ஒன்று இருக்குது.
மலபார் எண்ணெய்.
இதை வாங்கி சமைங்க, நல்ல அந்த எந்த விதமான ஒரு உடம்புக்கு பிரச்சனையும் வராது. பார்த்திங்கன்னா இந்த இந்த எண்ணெய் தான் நம்ம சமைப்போம். சரி, இதை ஊற்றிக்குவோம். ஒரு சிலர் நெய் போடுவாங்க, நம்ம வீட்டில் நெய் போடலை. கணக்காக எண்ணெயை ஊற்றிக்கிட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் போட போகிறோம். சுட்டு பிடிச்சி பார்த்து வேலை செய்யணும், குசினியில் வேலை செய்கிறவங்க. நிறைய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும் பிரியாணி. பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வெட்டி அதில் என்னன்னா செலட் செய்கிறதுக்கு பிரியாணிக்கு பாருங்கள், அப்படி நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா ப்ரௌன் கலராக வரத்தட்டி வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெயை ஊற்றுனது நல்லா வாசமாக இருக்குது. சரி, இது வதங்கினோன்னே பார்ப்போம். அரிசி கழுவுறோம். பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசி, அதை போட்டு ஆக்கலாம். ஆனால் நம்ம வந்து அரிசி கழுவிக்கிறோம். அரிசி நமக்கு தேவையான அரிசி, அதாவது பாசுமதி அரிசியில் செஞ்சால் தான் நல்லா இருக்குமாங்க. நம்ம வந்து அப்படியெல்லாம் இல்லை, நம்மளுக்கு எந்த அரிசி இருக்கோ அந்த அரிசியில் செய்யலாம், அது எந்த பிரச்சனையுமே இல்லை. பார்த்திங்கன்னா நம்ம அரளிய அரளிய நாடு, அதில் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிடிச்ச அரிசி, சோறு நல்லா ருசியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அரிசி தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிடிச்ச அரிசி, சோறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த அரிசியை வந்து கழுவிக்க வேண்டியது தான். நமக்கு தேவையான அரிசியை எடுத்துக்க வேண்டியது தான். நான் வந்து மூணு கப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்து ஆக்கிக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா ப்ரௌன் கலராக ஆகிடுச்சு இந்த வெங்காயம். தெரியுதா? ம், நல்லா ப்ரௌன் கலராக ஆகிடுச்சு. இப்போ என்ன செய்வோன்னா தக்காளியை கொட்டிக்குவோம். தக்காளியே அப்படித்தான், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் ஆறு தக்காளி, ஆறு தக்காளியும் போட்டேன். இது நல்லா வதங்கினோன்னைக்கு நமக்கு தேவையான மசாலாத்தூள், மஞ்சத்தூள், உரப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் நான் கொச்சிக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் எல்லாம் போட்டு தான் வைப்பேன். கொஞ்சம்
புகை.
பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குதா? ஓகே, உங்களுக்கும் விருப்பம்னா அந்த மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சட்டப்படி இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.